ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா TAF அகாடமியோட வள்ளலார் டெஸ்ட் கொஷின்ஸ். ஸோ அதோட ஒரு ஓவரால் ரிவ்யூ மாதிரி பார்க்கலாம். இது டெஸ்ட் நம்பர், அதாவது எத்தனாவது டெஸ்ட்னா 11வது டெஸ்ட். ஸோ இதுக்கான போர்ஷன் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். 11 மற்றும் 12ஆம் வகுப்பு இலக்கணம், மொழித்திறன் பயிற்சி, இதெல்லாமே பழைய புத்தகம் அதுதான் வந்து கொடுத்துருந்தாங்க. 100 கேள்விகள் அதிலிருந்து அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய அயற்சொல், தமிழ் சொல், எதிர்ச்சொல், வினைச்சொல், எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை, இது எல்லாமே சேர்த்து 100 கேள்விகள் வந்து கேட்டிருந்தாங்க. ஓகேவா? ஸோ நான் ஒவ்வொரு டெஸ்ட்டோட கொஷின் பேப்பர் அண்ட் அதோட ரிவ்யூ, கொஷின்ஸ் எப்படி இருந்தது, ரிவ்யூன்னு சொல்கிறத விட கொஷின்ஸ் எப்படி இருந்துச்சு, நான் என்ன மார்க் அப்படிங்கிறதையும் ஒவ்வொரு டெஸ்ட்லையும் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து அலகு 7ல் இருக்கக்கூடிய பிற அறநூல் தொடர்பான செய்திகள் கொடுத்தாங்க. தமிழ் மட்டும் இங்கே நோட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? நாட்டுப்புற இலக்கியம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸ்லேருந்து கொஷின்ஸும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து யூனிட் 6, இப்போ யூனிட் 6ஆக இருக்கு இல்லையா? ஸோ அதுலேருந்து 2023-24லேருந்து ஒரு 15 கொஷின் ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து கேட்டிருந்தாங்க. ஓகேவா? ஸோ இப்போ வந்து தமிழில் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னோடய மார்க் வந்து 88 அதான் வந்தது. ஸோ ஒரு 12 கேள்விகள் அப்படிங்கிறது நான் தப்பு பண்ணியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் பழைய புத்தகம் அப்படிங்கிறதுனால எனக்கு சில கேள்விகளுக்கான ஆன்சர் அப்படிங்கிறது தெரியல. இந்த ஃபஸ்ட்டு பேஜில் பார்த்தீங்க அப்படின்னாலே நான் அந்த ஃபோர்த்து கொஷின் வந்து தப்பாக தான் போட்டிருந்தேன். ப்ரீஃப் கேஸ் அப்படிங்கிற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல், இதை நான் பார்த்துருந்தேன்னா கரெக்டாக போட்டிருப்பேன். நான் புக்கில் வந்து பின்னாடி பார்க்கல. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து குறும்பெட்டி அப்படிங்கிறது ஆன்சர் கீழே கொடுத்துருந்தாங்க. நான் வந்து அகலப்பேழை அப்படிங்கிறது போட்டிருந்தேன். ஸோ இந்த மாதிரி சில மிஸ்டேக்ஸ் வந்து பிறமொழி சொற்களில் எனக்கு 2-3 கொஷின்ஸ் வந்து தப்பு பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஸோ இதில் டோட்டலாக என்னோடய மார்க் 162, தேர்ட் ரேங்க் அப்படிங்கிறது வந்திருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு மார்க் பார்த்திங்கன்னா 179 எடுத்திருந்தாங்க. ஓகேவா? ஸோ எனக்கு நான் தப்பு பண்ண கொஷின்ஸ் மட்டும் நான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா உங்களுக்குமே எனக்கு இருக்கிற அந்த டஃப்பான ஏரியா உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். இந்த 16th number 16வது கேள்வி பாருங்கள். வாக்கிய பிழையற்றதை தேர்வு செய்ய கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து 2 ஆப்ஷன் எலிமினேட் பண்ணிட்டேன். மற்ற ரெண்டு எனக்கு கன்ஃபியூஸ் ஆனது. பி அண்ட் டி வராதுன்னு தெரியும், பட் ஏ அண்ட் சி இது ரெண்டுத்தில் எது அப்படிங்கிறது ரொம்ப எது கரெக்ட் அப்படிங்கிறது என்னால் ப்ரெடிக்ட் பண்ண முடியல, என்னால் அதை சூஸ் பண்ணவே முடியல. சென்னை என்னும் நகரம் அவை இங்கே உள்ளது. ஆன்சர் வந்து சென்னை என்னும் நகரம் தான், அவை இங்கே உள்ளது. ஸோ இது எதில் கேட்டிருந்தாங்க அந்த கான்செப்டை யோசிக்க ரொம்ப டைம் ஆச்சு. ஒருமை பன்மை அப்படிங்கிறதுலேருந்து கேட்டிருக்கிறாங்க. ஸோ ஆன்சர் வந்து ஏ, சென்னை எனும் நகரம் அப்படிங்கிறது தான். பிழையற்றது கேட்குறாங்க. ஸோ ஆன்சர் ஏ தான் வந்து சரியானது. ஓகேவா? அதே போல் இந்த கொஷின் பாருங்கள். பரித்தியாகம், இது வந்து பிரித்து எழுதுக சொல்லியிருந்தாங்க. ஓகேவா? நான் பரிதியாகம்னு போட்டிருந்தேன். ஆன்சர் வந்து பரித்தியாகம் அப்படிங்கிறது தான் கரெக்டாக. ஓகேவா? இது எல்லாமே புக்கில் இருக்குது. நான் இதெல்லாம் புக்கில் வந்து பார்க்கல. என்கிட்ட புக்கு ஓல்டு புக்கு இல்லை, நான் பிடிஎஃப்பில் தான் கொஞ்சம் பார்த்துருந்தேன். 12th சரியாக பார்க்கவே இல்லை. ஸோ பார்த்துருந்தேன்னா அதெல்லாம் கரெக்டாக போட்டிருந்துருக்கலாம், எழுதியிருந்திருக்கலாம். ஸோ இந்த மாதிரி சில கேள்விகள் வந்து நான் தவறாக எழுந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஸோ நான் தவறாக எழுதுனதை மட்டும் சொல்கிறேன். இதை பாருங்கள், போர்ச்சுகீசிய மொழி சொல் அல்லாததுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து பீரோ அப்படிங்கிறது. ஓகேவா?
நமக்கு இப்போ நியூ சிலபஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு நிறைய எக்ஸசைஸ் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பழைய புத்தகத்தில் நிறையா இருக்கும். ஸோ பழைய புத்தகத்தை கண்டிப்பாக படிங்க. ஓகேவா? ஸோ நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு பழைய புத்தகத்துலேருந்தே இருக்கும். தமிழில் நான் ஒரு 12 கேள்வி தப்பு பண்ணியிருந்தேன். ஸோ 88 கேள்வி போட்டிருந்தேன் இல்லையா? ஸோ எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா இந்த பிறமொழி சொற்கள், அதுக்கப்புறம் இந்த ஒருமை பன்மை, இது மாதிரி பார்க்காத சில விஷயங்களை தப்பு பண்ணியிருந்தேன். ஓகேவா? ஸோ அடுத்ததாக வந்து மேக்ஸில் வந்து வால்யூம் அப்படிங்கிறது மென்சுரேஷன் கொடுத்துருந்தாங்க. ஸோ 3D. அதுக்கப்புறம் வந்து நமக்கு ஜிஎஸ் பார்க்கலாம். ஜிஎஸ்சில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எக்கனாமிக்ஸ் இல்லையா? ஸோ எக்கனாமிக்ஸ்லேருந்து கொஷின்ஸ் பார்த்திங்க அப்படின்னா சில கேள்விகள் வந்து பழைய கேள்விகள், அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேருந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட் பண்ணியும் கேட்டிருந்தாங்க. இந்த 136 பாருங்கள், நம்பர் 136, கிராமப்புற விவசாயிகளுக்கு இணைய வசதியை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்தியா சார்ந்த வணிக முறை அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி சில கேள்விகள்லாம் எனக்கு தெரியல. ஓகேவா? அதே போல் இந்த 137 இதுவுமே கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணுற கொஷின்ஸாக தான் இருந்துச்சு. ஓகேவா? நம்ம நிறைய தடவை படிச்சிருப்போம், ஆனால் ஒரு சில்லியான மிஸ்டேக் பண்ணியிருப்போம். அது மாதிரி கொஷின் தான் அந்த பசுமை புரட்சியில் நான் எனக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பசுமை புரட்சியில் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட பயிர்கள் அப்படிங்கிறது நெல், கோதுமை, மக்காசோளம், சோளம். ஸோ நிறைய முறை புக்கில் வந்து நம்ம ஹைலைட் பண்ணி ரீட் பண்ணாலுமே அந்த ஆப்ஷன்ஸில் கன்ஃபியூஸ் ஆகிடுறோம். ஸோ அந்த மாதிரி சில மிஸ்டேக்ஸ்லாம் எனக்கு நிறைய இருந்துச்சு. ஸோ வீட்டுக்கு வந்தோன்னே எந்தெந்த கொஷின்ஸ் அப்படிங்கிறத நான் பார்த்து ஸோ இதெல்லாம் ரிவிஷன் நல்லா பண்ணணும் அப்படின்ட்டு தான். ஓகேவா? நோட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதுதான் அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின். இப்போ யூனிட் 6ஆக இருக்குது இல்லையா? ஸோ அதுலேருந்து ஒரு 15 கொஷின் கேட்டிருந்தாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு 15 கேள்வியில் 2-3 கேள்வி வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. என்னென்னு நான் சொல்கிறேன். நான் தவறு பண்ண கொஷின்ஸ் பார்த்திங்க அப்படின்னா இந்த லாஸ்ட் கொஷின் பாருங்கள் இது. அதுக்கப்புறம் வைகுண்ட சுவாமிகள் பற்றி ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. இதை பாருங்கள், இது வந்து ஓல்டு புக்லேருந்து சேர்த்து கேட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து எனக்கு ஆன்சர் ஆனால் கரெக்டாக போட்டேன், ஆனாலும் டக்குன்னு ஆன்சர் வந்து சூஸ் பண்ண முடியல. ஓகேவா? இந்த கொஷின் ஒன்று. அதே போல் இந்த கொஷின்ஸுமே வந்து ப்ரெடிக்ட் பண்ணி போட்டது தான். ஓகேவா? 164 சாஸ்தா கோவில் விலை அப்படிங்கிறது ரொம்ப குழப்பமாக இருந்தது, கன்னியாகுமரியா சாஸ்தா கோவில் விலை அப்படிங்கிறது. அதே போல் இந்த கொஷின் பார்த்திங்க அப்படின்னா இந்த தெய்ய பாகம் அப்படிங்கிறது சங்ககாலத்தில் இருந்த ஒரு அந்த மேக்கப் பண்ணுறக்கூடிய ஒரு டைப் அப்படிங்கிறதும், குறிஞ்சிப்பாட்டில் 101 வகை மலர்களை பற்றி கபிலர் சொல்கிறாருங்கிறதும் இது வந்து previous year question. So answer வந்து ரெண்டுமே சரி, ஆனால் சரியான விளக்கம் இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கொஷினும் ராங் ஆன்சர் தான் நான் போட்டேன். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு இந்த வள்ளலார் TEST 11. So வேறு ஏதாவது டீட்டெயில்ஸாக உங்களுக்கு கொஷின் வேணும், இல்லை ஆன்சருக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஒவ்வொரு டெஸ்ட்டுமே பார்க்கலாம். இது வந்து நம்ம 11வது டெஸ்ட் நடக்குது. ஸோ அதோட கொஷின் பேப்பர் தான் இது. ஓகேவா? ஸோ நீங்கள் என்ன டெஸ்ட் பேட்ச், அப்புறம் நிறைய பேர் வந்து டெஸ்ட் பேட்சை ஜாயின் பண்ணுறது இல்லை. இதை பற்றி தனியாக ஒரு வீடியோவே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா தான். இப்போ நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு டவுட்டாகவே இருக்கும். என்ன அப்படின்னா சிலபஸ் முடிச்சுட்டு டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் வந்து சஜஸ்ட் பண்ணுறாங்க. அதை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். So thank you.